பாமகவின் சட்டமன்ற கொறடாவாக எம்எல்ஏ அருள் நீடிக்க எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், யார் யாரெல்லாம் பாமகவில் அருள் கொறடாவாக நீடிக்க எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள், அது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். பாமகவை பொறுத்த வரைக்குமே 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த 5 சட்டமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையான சட்டமன்றங்கள், அதாவது 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணி ராமதாசுக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அருள் பாமகவினுடைய கொறடாவாக இருக்கிறார். இந்த நிலையில்தான் அவரை மாற்ற வேண்டும் என கோரி பாமகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேஸ்வரன், சதாசிவம், மயிலம் சிவகுமார் ஆகியோர் சட்டப்பேரவை செயலாளரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சரியாக 11 மணிக்கு 11:30 மணி அளவில் இந்த மனுவை அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாமக அருளை பொறுத்த வரைக்குமே அவர் ராமதாஸ், மருத்துவர் ராமதாசனுடைய அனுதாபியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவரை மாற்ற வேண்டும் என்று இவர்களுடைய கோரிக்கையாக அவர்கள் வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர்களுடன் வழக்கறிஞர் பாலுவும் செல்ல இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அருளை பொறுத்த வரைக்குமே அன்புமணி குறித்து பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தார். அவர் சேலத்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது அன்புமணி மீது பல விமர்சனங்களை வைத்ததை அடுத்து அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் அறிவிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன்படி அந்த அறிவிக்கையின்படி தற்பொழுது அவர் கொறடாவாக தொடர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. எனவே அவருடைய கொறடாவிலிருந்து மாற்ற வேண்டும் என கோரி சட்டமன்ற செயலாளரை சந்தித்து அவர்கள் மனு கொடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.